Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இலங்கைக்கு வரும் அனைத்து வெளிநாட்டவர்களுக்கும் இன்று முதல் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் தொடர்பான தகவல் ஒன்றை பார்ப்போம். இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வட் வரியை மீளச் செலுத்த நடவடிக்கை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. சுற்றுலா பயணிகள் இலங்கையில் கொள்வனவு செய்யும் பொருட்களுக்கு அறவிடப்படும் 15% வட் வரி மீண்டும் அவர்களுக்கே செலுத்தப்பட உள்ளது. நாட்டை விட்டு வெளியேறும் போது கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து உரியவர்களின் வட் வரி பணம் வழங்கப்பட உள்ளது. இந்த நடைமுறை நாளை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் திகதி 9ஆம் மாதம் 2018 முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக விசேட கவுண்டர் ஒன்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நாளை முதல் திறக்கப்பட உள்ளது. புதிய நடைமுறை அமுல்படுத்த வர்த்தக நிறுவன உரிமையாளர்களுக்கு விசேட அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு வருவாய் திணைக்களத்தில் சுற்றுலா வட் வரியை மீள வழங்கும் திட்டத்தின் கீழ் தங்கள் வர்த்தக நிறுவனங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை அதிகளவில் ஈர்ப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என நிதியமைச்சு குறிப்பிடுகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், இலங்கைக்கு வரும் அனைத்து வெளிநாட்டவர்களுக்கும் இன்று முதல் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.